ATHIYAYAM முப்பத்தி ஏழு. வா வா உங்க அம்மா எப்படி இருக்குதுன்னு கிளியம்பால வரவேத்தா அக்கம்மா. தையநாயகிய பின்தொடர்ந்து கொல்லப்புறம் போகிற இந்த புதியவளை யாருன்னு தெரியாத ஆச்சரியத்தோட பார்த்து கொண்டிருந்த கிளியம்பாலோட கவனத்துல அக்கம்மாளோட கேள்வியும் வரவேற்பும் பதியல. கிளியம்பாலோட தோள் மீது கிடந்த துணியை எடுத்து கூடத்து சுவர் ஓரமா விரிச்சா. கிளியம்பா தூங்குகிற குழந்தைய கொண்டு வந்து விரிச்ச துணியில கிடத்தினா. கன்னத்துல திருஷ்டி பொட்டும் வச்சு மேலெல்லாம் பூசியிருந்த பவுடருமா கூட முழுசும் குழந்தையோட வாசனை மனம் வீசுச்சு. தூங்குற குழந்தையின் மேல குனிஞ்சு அக்கம்மா முத்தமிட்டா. கிளியம்பா தூணுல சாஞ்சு உக்காந்தா. அடுப்ப தணிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு அக்கம்மா அடுப்பங்கரைக்கு போனா. கிளியம்பா ஆழ்ந்த யோசனையோட குழந்தைய பார்த்துட்டு இருந்தா. குழந்தையோட வாயோரமா ஒரு ஈ வந்து உட்கார கைய வீசி விரட்டிட்டு அருகில இருந்த பனையோலைய விசிறிய எடுத்து லேசா விசிறினா. பின்னால குளியல் அறையில இருந்து குழந்தை மாதிரி பேபி சிரிக்கிற சத்தம் கேட்டுச்சு. பாருங்க அக்கம்மா, இந்த பொண்ணு ரொம்ப தான் வெக்கப்படுதுன்னு குளியலறைக்கு வெளியே தலை நீட்டி புகார் சொல்லி சிரிச்சா தையநாயகி. சரி சரி, உனக்கு யாருனாச்சும் கிடைச்சிட்டா நீ ஒரே முட்டா ஆடுவியே, அது போக்குக்கு விட்டு தலைக்கு ஊற்றி இட்டாடின்னு அதட்டிட்டு அக்கம்மா கூடத்துக்கு வந்தா. தாழ்வாரத்துல இருந்து ரெண்டு மூணு பிறப்பங்கூடையில இருந்து புளிய தானே தூக்க முடியாம தூக்கி வந்து நடுக்கூடத்துல வச்சா. எங்க ஆளுங்க யாரும் இல்லையா? தடி தடியா நிப்பானுவலே, நீயே தூக்கி ஆறியே, மூச்சு பிடிக்க போகுதுன்னா கிளியம்பா. இது ஒரு பாரம், இதுக்கு ஒரு ஆள் வேண்டுமான்னு சொல்லிக்கிட்டே உள்ள போய் ரெண்டு அரிவாள் மனைகளையும் கொண்டு வந்தா. அக்கம்மா ஒன்ன கிளியம்பாள் கிட்ட கொடுத்துட்டு இன்னொன்னு தனக்காக வச்சுக்கிட்டு உக்காந்து புளி அரிந்து கொட்டை நீக்க தொடங்கினா. கிளியம்பாலும் புளி அரியலானா. என்னடி வந்ததுல இருந்து என்னமோ மாதிரி இருக்கேன்னு பேச்சு துவக்கினா அக்கம்மா. ஒண்ணுமில்ல அக்கம்மா, இந்த பொண்ணை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன். உனக்கு முன்னாலே தெரியுமா? ஆ ஆ நேத்து முண்டங்கட்டையா திரிஞ்சிட்டு இருந்துச்சு. நானும் கதவை மூடிக்கிட்டு உள்ள போட்டேன். யாரதுன்னு கிளியம்பா அக்கம்மால கேட்டா. எனக்கு மட்டும் என்ன தெரியும், நம்ம தேவராஜும் எதிர் வீட்டு தம்பியும் பார்த்து பாவப்பட்டு இட்டாந்தாங்க. இவங்களா போய் ஒன்னும் இட்டார்ல, அதுவா வந்து வீடு கட்டுற இடத்துல குந்திக்கின்னு இருந்தாச்சாங்காட்டியும் எதிர் வீட்டு தம்பி துணி கொடுத்து கட்டிக்க சொல்லுச்சான். உடனே தட்டாம வாங்கி கட்டிக்கிச்சான். ஒரு மூலையில படுத்துக்க சொல்லி இருக்குது, பேசாம படுத்துக்கிச்சான். தம்பி வந்து எல்லாம் கதை மாதிரி சொல்லுச்சு. எனக்கு பாவமா இருந்துச்சு. நம்மள மாதிரி ஒரு பொண்ணு ஜென்மம் தானே அதுவும். இட்டார சொன்னேன், இட்லி கொடுத்தேன், பல்லு விளக்காம துன்றதான்னு யோசிக்குதுமா அந்த பொண்ணு. அப்புறம்தான் பல்லு விளக்க சொல்லி எடுத்து கொடுத்தேன். தலைமுடி எம்மா நீளம் பாத்தியா, அதான் தலைக்கு ஊத்துறதுக்கு தையநாயகிய வர சொன்னேன். பாப்போமே எப்படி இருக்குதுன்னு. நல்லபடியா இருந்துச்சுன்னா கூழோ தண்ணியோ ஊத்தி இங்கேயே நம்ம வச்சுக்கலாம். என்ன அந்த ஒரு பொண்ணு வயித்துக்கு சோறு போட முடியாதா நம்மளால? இங்கேயே ஆளுங்களோட ஆளா இருக்கட்டும்ல. முன்ன மாதிரியே கிளம்பி பூட்டுதுன்னா போக வேண்டியதுதான். நம்ம என்ன பண்ண முடியும்? அது கிடக்கட்டும். உங்க அம்மா எப்படி இருக்குது? தேவலாமா? புளி அரிறதை நிறுத்திட்டு இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்த அக்கம்மா மறுபடியும் அறிய தொடங்கினா. அத போய் நம்மள மாதிரி ஜென்மம்னு சொல்றியே, அதெல்லாம் கொடுத்து வச்ச ஜென்மம் அக்கம்மா. எங்க வீடு நிறைய கருமாதிக்காக ஜனம் வந்து நிக்குது. வீட்டு மருமவ புள்ள சாவுக்கு வந்துட்டு போனவர் தான் இன்னும் காணலையே. அவ அவளும் முதுகுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசுறாளுக, மூஞ்சிக்கு நேரா ஒரு மாதிரி உருவுறாளுக. எங்க அம்மா எனக்கு வயிறு எரியுது. முன்னெல்லாம் என்ன பேச்சு பேசும், இப்ப அப்படியே இடிஞ்சு போய் குந்திக்கின்னு இருக்குது. தனியா குந்திக்கின்னு மாலை மாலையா கண்ணால தண்ணி விடுது. என் ஐயாவே இப்படி பண்ணிட்டு போவீங்கன்னு நானும் நினைக்கலையே சாமின்னு மானத்தை பார்த்துக்கின்னு இருந்தாப்புல இருந்து மாரடிச்சுக்கின்னு அது புலம்புறதை கேட்டா என் வயிறெல்லாம் என்னமோ பண்ணுது அக்கம்மான்னு சொல்லிக்கிட்டு கிளியம்பா விம்மி விம்மி அழுதா. அக்கம்மாளும் கண் கலங்கினா. எங்க அம்மாவும் என்ன அனாதையா விட்டுட்டு சீக்கிரம் பூடும் போல இருக்குதே அக்கம்மா. முகத்துல முந்தானைய போட்டுக்கிட்டு அழுதா கிளியம்பா. இருந்த இடத்துல இருந்து நகர்ந்து வந்து அவ பக்கத்துல உட்காந்து அவளை அணைச்சுக்கிட்டு முதுகுல தட்டி, சீச்சி என்ன கிளியம்பா, இத பாருமா, மனச திடமா வச்சுக்க, கடவுள் அப்படியெல்லாம் சோதிக்க மாட்டார்னு ஆறுதலும் தைரியமும் கூறினா அக்கம்மா. கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் முகத்தை தொடச்சுக்கிட்டு சிவந்த கண்களும் மூக்குமா மறுபடியும் புளி அறைய தொடங்கினா. அக்கம்மாளும் அவளோட நிலைமைய ரொம்ப வருத்தத்தோட எண்ணி பார்த்தா. நாகம்மா என்னதான் வாய் துடுக்கா பேசுறவளானாலும் உள்ளூர எவ்வளவு நல்ல மனம் படைத்தவ, புருஷன் மேல எவ்வளவு பிரியம் வச்சிருந்தவன்னு நினைக்கிறப்போ அக்கம்மாளுக்கும் அழுக அழுகையா வந்தது. உங்க அம்மா திட்டினதுக்காகவா உங்க அப்பா அப்படி பண்ணிக்கிட்டாரு? அப்படி என்ன புதுசா உங்க அம்மா பேசிட்டது? அவருக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன அவமானம் தாங்கல. அதாண்டி மானமுள்ள ஆம்பளை, கவரிமான் ஜாதின்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் சீ இது என்ன உசுருன்னு மனசு நினைச்சு விட்டதுன்னா அப்புறம் என்ன இருக்குது? மானங்கெட்டு வாழ்றதுக்கு எல்லாராலும் முடியாதுன்னு மணியக்காரரை பாராட்டி பேசினா அக்கம்மா. குளியலறை கதவு திறக்கிற சத்தம் கேட்டுச்சு. அவ குளிச்சுட்டு அக்கம்மா தந்த சேலையை கட்டிக்கிட்டு வந்தா. ரவிக்கு அவளுக்கு சேராம இருந்தது. தலையோட ஈரமும் முதுகுல வழிஞ்சு ரவிக்கையோட பின்புறம் நனைஞ்சு பிடரிக்கடியில முதுகுல ஒட்டி கொண்டிருந்தது. அவ அந்த புடவைய ஒழுங்கா கட்டி கொண்டிருந்தா. நீ கட்டி விட்டியா அதுவே கட்டிக்கிச்சான்னு தையநாயகியை கேட்டா அக்கம்மா. என்ன எங்கெங்க உள்ள போக விட்டுச்சு அந்த பொண்ணு? கதவை தாப்பா போட்டுக்குன்னு தானே தலைக்கு தேய்ச்சி தானே தண்ணி ஊத்தி குளிச்சுக்கிட்டு வந்ததே, தலையில என்ன போச்சோ இல்லையோன்னு அவ கூந்தலை கோத்தி பார்த்த தையநாயகி நேத்து ராத்திரி அவ உடுத்திருந்த துணியை மடிச்சு அவ கூந்தல்ல சுற்றி துவட்டி விட்டா. அவ தரையில உட்காந்துக்கிட்டு சுவரோரமா கிடத்தி இருக்கிற கிளியம்பாளோட குழந்தைய பார்த்து சிரிச்சா. கிளியம்பாளுக்கு பயமா இருந்தது. குழந்தையோட பக்கத்துல நகர்ந்து உட்காந்துக்கிட்டா. அக்கம்மா குளிச்சுட்டு ஒழுங்கா உடை உடுத்திக்கிட்டு ரொம்ப சகஜ பாவத்தோட வந்து உட்கார்ந்திருக்கிற அவளையே பார்த்தா. அவ குளிச்ச அப்புறம் பொன்னிறமா இருந்தா.
அவளோட பொலிவும் இளமையும் அவளை ஒரு குழந்தை போல தோற்றம் கொள்ள செஞ்சுச்சு. இவளுக்கு இந்த வெள்ளை புடவை நல்லா இல்லையே, நல்லதா பூ போட்ட புடவை கிளியம்பா கட்டியிருக்காளே, இது மாதிரி நல்ல புடவை ஒண்ணு வாங்கி தர வேணும்னு நினைச்சுக்கிட்டா அக்கம்மா. ரவிக்கை உன்னதா அக்கம்மான்னு கேட்டா கிளியம்பா. உன் ரவிக்கை நீ தான் போட்டுக்கலாம், ஒழுங்கா தையக்காரங்க கிட்ட தச்சுக்கனா கேக்குறியா? செப்பு குடத்தை கவுத்து போட்டு அது மேல துணியை போட்டு நீ அறுக்கிறதும் தைக்கிறதும் ஏன் அக்கம்மா? நாங்கெல்லாம் தையக்காரங்க கிட்ட தச்சுக்கலையா? அளவுக்கு ஒரு ரவிக்கை கொடுத்தா போதும், நீ ஏவா நேர்ல போய் அளவு கொடுக்க போறேன்னு சொன்னா கிளியம்பா. அக்கம்மா வாய்க்குள்ள சிரிச்சுக்கிட்டா. ரவிக்கைய தையக்கார கிட்ட தச்சுக்க கூடாதுனாடி நான் சொன்னேன், எனக்கு பழக்கம் இல்ல, எனக்கு பழக்கம் இப்படிதான். நான் என் ஜாக்கெட் ஒண்ணு கொண்டாந்து கொடுக்கட்டுமா இந்த பொண்ணுக்கு? இந்த ரவிக்கை அதுக்கு சரியா இல்லைன்னு எந்திரிச்சா கிளியம்பா. அதுக்கு என்ன அவசரம், அப்புறமா கொண்டாயேன்னு அவளை தடுத்தா அக்கம்மா. அண்ணன் வர நேரமாச்சுன்னு சொன்னா கிளியம்பா. அவன் வர இன்னும் நேரம் இருக்குன்னு வாசல்ல விழுந்த கூரை நிழலை பார்த்து சொன்னா அக்கம்மா. வீட்டின் பின்புறத்துல கூழ் காய்ச்சுற கூலி ஆட்களின் குரலும் சந்தடியும் கேட்டுச்சு. நாலஞ்சு நாளா கிளியம்பா முன்ன போலவே இங்க வர ஆரம்பிச்ச அன்னையில இருந்து ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல அக்கம்மாளும் அவளும் ஹென்ரிய பத்தி பேசிக்கிட்டாங்க. கிளியம்பா தான் வீட்டு திண்ணையில நடந்த பஞ்சாயத்து விஷயங்கள் முழுசையும் அக்கம்மா கிட்ட ஒப்பிச்சுட்டா. அக்கம்மா தேவராஜ மூலமும் மண்ணாங்கட்டி மூலமும் தனக்கு தெரிஞ்ச விவரங்களை கிளியம்பா கிட்ட சொல்லி இருந்தா. அதன் தொடர்ச்சியா இப்ப அக்கம்மா சொன்னா, அந்த எதிர் வீட்டு தம்பிக்கு சாப்பாடே வேணாம் கிளியம்பா, கூழ் தான் கூழு தான் வேணும்னு கேக்குது. நம்ம திருப்திக்கு தான் மதியம் எல்லாம் சாப்பிடுது. எனக்கு அவரை பார்த்தா இந்த கிறிஸ்துவ சாமியாருங்க மாதிரி இருக்குதுன்னா கிளியம்பா. ஒருவேளை அப்படிதான் இருக்குமோன்னு மோவாயில கைய வச்சு சந்தேகத்தோட கேட்டா அக்கம்மா. ஹென்றி பிள்ளை வீட்டுல சுண்ணாம்பு எடுக்கிற பெண்கள் பாட்டுக்குரல் உயர்ந்து கேட்டுச்சு. அக்கம்மா அதை கொஞ்சம் கூர்ந்து கேட்ட அப்புறம், அந்த வீடு கட்டுற வேலை செய்துங்களே அந்த குட்டிங்க என்னென்ன பாட்டெல்லாம் பாடுதுங்க தெரியுமான்னு வியந்து சொன்னா. எம்மா நாளாகும் இந்த ஊட்ட கட்டி முடிக்கன்னு கேட்டா கிளியம்பா. இந்த மாசத்துல கட்டிட மாட்டாங்களா, வேலை மும்முரமா நடக்குதேன்னு ரொம்ப சொந்தத்தோட சொன்னா அக்கம்மா. உன் தம்பி பொண்டாட்டி செய்தி என்ன, வரேன் வரலன்னு தபால் வந்துச்சா? வராம எங்க போறது, தம்பி போய் பார்த்தானாம், எப்ப வேணும்னாலும் உன் சௌரியப்படி வரலாம் நானாம். நான் கூட திட்டுனேன் தம்பிய, வாடி வீட்டுக்குன்னு இட்டார வேண்டியது தானே. அது எப்படி அக்கம்மா, அவங்க கோவிச்சுக்குன்னு போனவங்க போன மாதிரி அவங்களே வர்றதுதானே நியாயம். அடியே, ஆம்படையான் பொண்டாட்டிக்குள்ள நியாயம் என்ன அநியாயம் என்ன? இந்த எதிர் வீடு கட்டுற மும்முரத்துல இருக்கான் இவனும். இது கட்டி ஆகட்டும், அதுக்குள்ள அவ வரலனா நானே சொல்லி அனுப்பி கூட்டி வர சொல்லலாம்னு தான் இருக்கேன். அவ உண்டாயிருக்கான்னு கேட்ட புடிச்சு அவ இங்க ஒரு தபா வந்துட்டாவது போகணும்னு எனக்கு மனசு கிடந்து அடிச்சுக்குது. அவ தானே வாழ வந்தவ, இந்த வீட்டுல அவ இருந்தா நல்லா இருக்குமா, நான் இருந்தா நல்லா இருக்குமா?
என்னமோ கடவுள் தான் அவளுக்கு நல்ல மனசை கொடுத்து அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும். அதுக்குதான் கடவுள் இப்போ அவளுக்கு குழந்தை கொடுத்திருக்காரு. அந்த புள்ள அதிர்ஷ்டம் அவங்க ஒன்னாகட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா அக்கம்மா. பள்ளிக்கூடத்துல மணி அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. கிளியம்பா குழந்தையை தூக்கிக்கிட்டு மதியானம் வர்றதா சொல்லி புறப்பட்டா. இந்த பொண்ணுக்கு ரவிக்கை கொண்டாடி மறந்துடாமன்னு சொன்னா அக்கம்மா. தேடுங்கள், கண்டடைவீர்கள். ATHIYAYAM முப்பத்தெட்டு. ஒரு மாசத்துல அந்த வீடு கட்டி முடிஞ்சிச்சு. அந்த தெருவை சேர்ந்த வயதானவர் தர்மகத்தா, கனகசபை முதலியார், அவர் மனைவி வேலுகிராமணி, அக்கம்மா, டவாலி வீட்டுக்காரங்க, இன்னும் அந்த ஊரை சேர்ந்த படையாச்சிமார்கள் சில பேரு எல்லாருமே அந்த வீட்டை வந்து பார்த்து அந்த காலத்துல அது இருந்த மாதிரியே இப்பவும் கட்டியிருப்பதா வியந்து வியந்து பேசிக்கிட்டாங்க. மணியக்காரர் இல்லாததையும் நாகம்மா வந்து பார்க்க முடியாத நிலைமையையும் ஹென்றி அடிக்கடி நினைச்சுக்கிட்டான். கட்டி முடிச்ச வீட்டை காட்டுறதுக்காக ஒரு நாள் துரைக்கண்ணு லாரி நிறைய பிள்ளைகளையும் முன் சீட்ல தான் பக்கத்துல நவநீதத்தையும் அவ பக்கத்துல பஞ்சவர்ண தம்மாலையும் ஏத்திக்கிட்டு வந்தான். தேவராஜன் அவங்களையெல்லாம் அன்னைக்கு தான் வீட்டுக்கு அழைச்சு விருந்து கொடுத்து உபச்சாரம் செய்தான். நவநீதத்துக்கும் அக்கம்மாளுக்கும் சிநேகிதம் ஏற்பட்டுச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த பேபிய ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஒரு மாச காலமா அவளை இங்க பார்த்தவங்களும் பழகினவங்களும் இவ சாதாரணமான நம்ம போல புத்தி சுவாதீனமுள்ள ஒரு நல்ல பெண்தான்னு நம்பு விதமா அவ நடந்துகிட்டா. ஆனாலும் அவ இன்னும் யாருக்கிட்டையுமே பேசல. இருந்தாலும் அவ ஊமை இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஏன்னா எல்லாரும் சொல்ற வேலைய அவ கவனிச்சு கேட்டு செஞ்சா. பேசுறப்போ மனமூன்றி முகம் பார்த்தா, பொறுப்போட நடந்து கொண்டா. வீடு கட்டுற வேலையாட்களுக்கு உதவியா ஹென்றி அவங்களோட நின்னுட்டு இருக்கப்போ இவளும் கூட போய் அங்க ஆரம்பத்துல வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. ஒரு சமயம் அந்த கொத்தனார் ஒரு ஆளு இவகிட்ட குடிக்கிறதுக்கு செம்புல தண்ணி கொண்டு வர சொன்னான். அவ ஹென்ரிய பார்த்தா. இவ என்னதான் செய்யறான்னு பாப்போன்னு அவன் மௌனமா இருந்தான். அவ அக்கம்மாளோட வீட்டுக்கு போய் ஒரு குடத்தை எடுத்துக்கிட்டு போய் தானே தண்ணீர் எடுத்து கொண்டாந்தா. முதல்ல ஒரு செம்பு தண்ணீரை கேட்டவன் கிட்ட தந்தா. அப்புறம் அங்க வெயில்ல வேர்க்க வேர்க்க வேலை செஞ்சு கொண்டிருந்த ஒவ்வொரு கிட்டையும் போய் ஒரு செம்பு தண்ணியோட நின்னா. அது எல்லாருக்கும் அந்த வெயில் நேரத்துல ரொம்ப இதமா இருந்தது. அதை பத்தி எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. அவளை பார்த்து எல்லாரும் நன்றியோட சிரிச்சாங்க. இதை கேள்விப்பட்ட அக்கம்மாளும் அடுத்த நாள் அவள்கிட்ட நீர்மோர் கொடுத்து அனுப்பினா. தேவராஜனோட பள்ளிக்கூடத்து இடைவேளை அடிக்கிற போதெல்லாம் பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க கும்பல் கும்பலா இங்க தண்ணீர் குடிக்க வருவாங்க. அக்கம்மா அந்த பிள்ளைங்க கிட்ட அன்பா பேசுவா. ஆனாலும் சில சமயம் அக்கம்மா அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தண்ணீர் எடுத்து கொடுக்க சலிச்சுக்குவா. இப்ப அந்த வேலையை அவ பேபி கிட்ட ஒப்படைச்சிட்டா. பேபி கிட்ட முதல்ல அந்த பசங்க பயந்தாங்க. அப்புறம் தைரியமா அவளை நெருங்கி வந்தாங்க. அவளோட பேச்சு கொடுத்தாங்க. நீ ஏன் பேச மாட்டேன்றன்னு கேட்டாங்க. அவ எல்லாத்துக்கும் சிரிச்சா. அந்த பசங்க செம்பு நிறைய தண்ணீரை தூக்கி அண்ணாந்து நின்னு மடக் மடக்னு சத்தமெல்ல தண்ணீர் குடிக்கிறது ரசிக்கிறது மாதிரி அவ பார்த்து நின்னா. அன்னைக்கு காலையில அக்கம்மா கொடுத்த வெள்ளை சேலையையும் அன்னைக்கு மதியானம் கிளியம்பா கொண்டு வந்து கொடுத்த ரவிக்கையையும் ஒரு வாரம் வரை அவ அணிஞ்சிருந்தா. ஆனா ஒவ்வொரு நாளுமே அதை துவைச்சே உடுத்திக்கிட்டா. துவைச்சு துணி காயிற வர அன்னைக்கு இரவு ஹென்றி கொடுத்த வஸ்திரத்தை சுத்திட்டு இருந்தா. அதை அவ ரொம்ப பாதுகாப்பா அக்கம்மா வீட்டு தாழ்வாரத்தின் சுவர்ல இருக்க மாடத்துல பத்திரப்படுத்தி வச்சிருக்கா. போன வாரம் தேவராஜன் பச்சை வர்ண சேலையும் சிவப்பு நிறத்துல ரவிக்கை துணியும் வாங்கி வந்திருந்தான். அவ இப்போ காதுல ஒரு பித்தளை கம்மலும் அணிந்திருக்கா. ஒரு நாள் கிளியம்பா அவளுக்கு கண்ணாடி வளையல்களை கொண்டு வந்து கை நிறைய அடுக்கினான். ஹென்றி இன்னும் கட்டி முடித்த வீட்டுக்கு குடி வராம கொட்டகையிலேயே இருக்கிறான். துரக்கண்ணு காலையிலேயே ஒரு தடவை வந்து இந்த வீட்டை ரொம்ப பெருமிதத்தோட பாக்குறான். சில தினங்களுக்கு முன்னால துரக்கண்ணும் தேவராஜனும் அந்த கொட்டகையில லாந்தர் விளக்க வச்சுக்கிட்டு வீடு கட்டான செலவையெல்லாம் கணக்கு பார்த்தாங்க. ஹென்றி அவங்களோட துணைக்கு வந்தவன் போல உட்காந்துட்டு இருந்தான். இரவு நேரங்கள்ல பேபி அக்கம்மாக்கு துணையா தேவராஜன் வீட்டிலேயே படுத்துக்கிறா. மத்தியான நேரத்துல ஹென்றிக்கு அவ விரும்புற கேழ்வரகு கூழையும் அக்கம்மா தான் விருப்பத்துக்கு வீட்டுல செஞ்ச சாப்பாட்டையும் கொண்டு வந்து கொட்டகையில குடுக்கிற வேலையையும் பேபி செய்யறதுனால மண்ணாங்கட்டிக்கும் கொஞ்சம் வேலை குறைஞ்சிருக்கு. பள்ளிக்கூடம் போகிற நேரம் தவிர மற்ற நேரம் எல்லாம் தேவராஜன் ஹென்ரியோட கொட்டகையிலேயே இருந்தான். பள்ளிக்கூட நாட்கள்ல மட்டும் மத்தியானத்துல வீட்டுல சாப்பிட்டுட்டு இங்க வருவான். கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவான். பல சமயங்கள்ல அக்கம்மா கொடுத்து அனுப்பிய கூழும் சாப்பாடும் அப்படியே கொட்டகையில இருக்கும். பேபி காத்துட்டு இருப்பா. ஹென்றி செங்கல் எடுத்து கொடுப்பவங்களோடையோ இல்ல கலவை வாரி கொடுக்கறவங்களோடையோ வேட்டியை வரைஞ்சு கட்டிக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பான். இந்த வீடை கட்ட ஆரம்பிச்ச சில நாட்கள்லேயே அவன் கொஞ்சம் கொஞ்சமா உடம்பின் நிறம் மாறி கருப்பாயிட்டு வர்றத தேவராஜன் கவனிச்சிட்டு இருந்தான். ஆனாலும் அவன் மேல கொண்ட அன்பினால கூட அவனுக்கு தான் யோசனை சொல்றது சரியாகாதுன்னு நினைச்சான் தேவராஜன். அவன் சாப்பிடாம இருந்த சமயங்கள்ல கூட அவனை சாப்பிட சொல்லி வற்புறுத்த மாட்டான் தேவராஜன். இருந்தாலும் சாப்பாடு ஆச்சான்னு கேட்பான். அந்த கேள்வியை ஒரு உத்தரவு மாதிரி மதிச்சு இதோ வந்துட்டேன்னு கையை கழுவிக்கிட்டு வந்து அவன் முன்னாலேயே சாப்பாட்டை பேபியோட பகிர்ந்து கொள்வான் ஹென்றி. குமாரபுரத்துல இருந்து ஒரு ஐயர் அழைச்சிக்கிட்டு வந்து நாள் நட்சத்திரம் எல்லாம் பார்த்து ஹென்றி அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்ய வேணும்னு தேவராஜன் ஆசைப்பட்டான். இந்த யோசனையை அவனுக்கு சொன்னது அக்கம்மா. இன்னைக்கு சாயந்தரம் துரைக்கண்ணு இங்க வந்தப்போ அவங்க மூணு பேரும் கொட்டகையில உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. மறுநாள் அறுவடைக்காக போகிற நெல்லை முன்ன மாதிரி குமாரபுரத்துக்கு ஏத்திக்கிட்டு போகாம புதுசா கட்டி முடிச்சிருக்கிற இந்த வீட்டுக்கு இறக்க போகிற தீர்மானத்தை ஹென்ரியோட கலந்து கொள்ள வந்திருந்தான் துரைக்கண்ணு. இன்னும் கொஞ்ச நேரத்துல தேசிகர் வருவாரு, அதுக்குள்ள இந்த விஷயத்த பேசிட வேணும்னு நினைச்சான் துரைக்கண்ணு. தங்கள் வீட்டு விஷயத்த பேசுறப்போ உண்மையிலே தேவராஜன் கூட அங்க இருக்க கூடாதுன்னு தான் நினைச்சான் துரைக்கண்ணு. ஆனா தான் வரதுக்கு முன்னாலேயே இங்க அவன் வந்து விட்ட அப்புறம் இவனால அவனை அந்நியமா நினைக்க முடியல.
கைத்துக்கட்டுல உட்கார்ந்திருந்த தேவராஜன் துரைக்கண்ணுவை பார்த்ததும் வாங்க வாங்கன்னு எழுந்து சுவரோரமா சாய்ச்சி வச்சிருந்த இன்னொரு கட்டில் எடுத்து போட்டு அதுல உட்கார்ந்தான். அப்போ ஹென்றி கிணற்றுல குளிச்சிட்டு இருந்தான். பகல் பூராவும் அவ சுண்ணாம்பு அடிக்கிறவங்களோட வேலை செஞ்சுட்டு இருந்தான். எதிர்கிணத்துக்கடியில குளிச்சிட்டு இருக்கிற ஹென்ரிய பார்த்த மாதிரியே தேவராஜன் துரைக்கண்ணு கிட்ட சொன்னான், ஹென்றி பிள்ளை ரொம்ப கருத்து போயிட்டாரு இல்லைங்க? இங்க வர்றப்போ வேத்து மனுஷனா இருந்தாரு. வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ள நம்மளை விட இந்த ஊருக்கு சொந்தமாகிட்டாரு. துரைக்கண்ணுக்கு முதல்ல இவன் என்ன சொல்றான்னு புரியல. அதனால தேவராஜன் மறுபடியும் விளக்கினான். அவர் செய்யற வேலைய நாமெல்லாம் கூட செய்ய மாட்டோங்க. வந்தா தலையில ஒரு முண்டாசு கட்டிக்கின்னு மேலே ஏறி சுண்ணாம்பு அடிச்சுக்கின்னு நிக்கிறாரு. நான் யாரோ குலத்துக்காரன்னு நினைச்சுக்கிட்டு இவர்கிட்டே போய் எங்க ஐயா அவரு ஹென்றி பிள்ளைன்னு கேக்குறேன்னு சொல்லி சிரிச்சான் தேவராஜன். ஹென்றி குளிச்சுட்டு ஈர கோவணத்தோட இவங்களுக்கு எதிரில் நின்னு தலை துவட்டிக்கிட்டான். தன்னை பத்தி தேவராஜன் துரைக்கண்ணு கிட்ட சொன்னதை அவன் கேட்டுட்டு இருந்தான். உடை மாத்திக்கிட்டே அவன் சொன்னான், வேலை செய்யறது எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமா? அதுவும் தனியா செய்யற வேலையை விட கும்பல் கும்பலா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யறது ரொம்ப ஆனந்தமா இருக்கு. அந்த வேலை ஒரு நாட்டியம் மாதிரி, ஒரு டிராமா மாதிரி, ஒரு காயல் சிங்கிங் மாதிரி, ஒரு பஜன் மாதிரி ஆனந்தமா இருக்குதுன்னு ரொம்ப உற்சாகமா கூறினான். தேவராஜன் அதை கேட்டுட்டு கொஞ்சம் யோசிச்சு சொன்னான், நீங்க சொல்றத பார்த்தா அந்த குரூப் டான்ஸ், அந்த பஜன் எல்லாத்தையும் விட பல பேர் ஒன்னா கூடி உழைக்கிறது கொஞ்சம் ஒசத்தியாவே படுதுன்னு சொன்னான். ஏன்னா in addition it fulfils the basic needs of man. Beedi குடிச்சிட்டு இருந்த துரைக்கண்ணு இவங்க பேசுறத புரிஞ்சுக்கிட்டான். அவன் சொன்னான், நாட்டியமும் டிராமாவும் எல்லாரும் சேர்ந்து தொம் தொம்னு கொதிக்கிறது தானே, இதுல இவ்வளவு காரியம் நடக்குது. இங்கதான் பாட்டு பாடுறாங்க, சிரிக்க சிரிக்க பேசுறவங்க இருக்காங்க. இந்த வீடு கட்டுற டிராமாவில பக்கீர் தான் காமெடியன், நம்ம துரை தான் ஹீரோ. துரை துரை, நாளைக்கு நம்ம கோரை வாய்க்கால் நிலத்துல அறுப்பு இருக்குது, நீ வந்து பாரு. அந்த டிராமா இன்னும் அழகா இருக்கும். ஆளுங்க வரிசை வரிசையா கதிர் எடுத்துக்கின்னு வரப்பு மேல நடப்பாங்க. அது டான்ஸ், நெசமாலும் டான்ஸ். அதுதான் அதுக்கு தான் ஆளுங்களை பார்த்து சொல்றதுக்காக பொழுதோட வந்தேன். அறுப்பு முடிச்சு நெல்லையெல்லாம் கொண்டாந்து இங்க போட்டுக்கலாம். மிந்தி தான் எல்லாத்தையும் குமாரபுரத்துக்கு ஏத்திக்கிட்டு போனோம். இப்பதான் நம்ம வீடு அரண்மனை மாதிரி இருக்குதேன்னு தன்னோட தீர்மானத்தை சந்தர்ப்பம் பார்த்து சொல்லிட்டான் துரைக்கண்ணு. அதுக்கு யாரும் மறுப்பு சொல்லல. ஆனா தேவராஜனுக்கு கிரகப்பிரவேசம் விஷயமா அக்கம்மா சொல்லியிருந்தது நினைவுக்கு வந்தது. அது சரிங்க, புதுசா வீடு கட்டி கிரகப்பிரவேசம் எல்லாம் செய்ய வேணாமா? நாலு நட்சத்திரம் பாக்குற பழக்கம் உண்டுங்களா? நாம எப்படி இருந்தாலும் வீட்டுல பொம்மநாட்டிங்க அதெல்லாம் பாப்பாங்களேன்னு சொன்னான் தேவராஜன். ஆமா ஆமா, அதெல்லாம் பார்க்க வேண்டியதுதான்னு ஒப்புக்கிட்டான் துரைக்கண்ணு. அது புதுசா கடைக்கால் போட்டு வீடு கட்டினாதான், இது பாலடைஞ்சு கிடந்த வீட்டை ரிப்பேர் பண்ணின மாதிரி தானேன்னு தான் யோசிச்சதை சொன்னான். அப்போ தேசிகர் வந்தாரு. துரைக்கண்ணு சொன்னது கேட்டுக்கிட்டே வந்த தேசிகர் அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே சிலுப்பி தயாரிச்சாரு.
துரைக்கண்ணும் தேசிகரும் கைத்துக்கட்டுல உட்காந்துக்கிட்டு புகைப்பிடிச்சாங்க. தேவராஜன் கிட்ட நீட்டினப்போ அவன் துரைக்கண்ணு கிட்ட இருந்து வாங்கி அதுல தான் கலந்து கொள்ளாம தன்னோட சம்மதத்தோட தேசிகர் கிட்ட கொடுத்தான். ரெண்டு மூணு தான் போட்டதுக்கு அப்புறம் தேசிகர் ஏதோ உபதேசம் சொல்றது மாதிரி துரைக்கண்ணு கிட்ட சொன்னாரு. வீட்டை ரிப்பேர் பண்ணோமோ புதுசா கட்டணுமோங்கிறது இல்ல விஷயம், புதுசா குடித்தனம் போறோமே அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. எதையுமே ஆரம்பிக்கிறப்போ அதுக்கு ஒரு மரியாதை, ஒரு சடங்கு, ஒரு நல்லது நினைக்கிறதுன்னு ஒரு முறைமை இருக்குதுல்ல. அப்போ எப்படி செய்யலாம், நீங்க தான் ஒரு யோசனை சொல்லுங்கன்னு தேவராஜனை பார்த்து கண் சிமிட்டிக்கிட்டு தேசிகர் என்ன சொல்றாருன்னு பாப்போன்ற மாதிரி கேட்டான் துரைக்கண்ணு. எனக்கு படுறத நான் சொல்றேன், நீங்க ஐயரை கூப்பிடுவீங்களோ அர்ச்சனை பண்ணுவீங்களோ அதெல்லாம் உங்க விருப்பம். ஊரே கூட்டி விருந்து வைப்பீங்களோ ஒருத்தர் ரெண்டு பேரை கூப்பிட்டு வெற்றிலை பாக்கு தருவீங்களோ அது உங்க வசதி. ஊர்ல இருக்கிற நாலு மனசால கூப்பிட்டு அனுப்பணும், நாலு கட்டு கழுத்துங்க வந்து விளக்கேத்து வச்சு கும்பிடணும், அவ்வளவுதான் எனக்கு தோன்றது அவ்வளவுதான் எனக்கு தோன்றதுன்னாரு தேசிகர். ஷபாஸ், அப்படியே செய்வோம். நாளைக்கே நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் ஐயர்கிட்ட சொல்லி நாலு நட்சத்திரம் பார்த்துடுவோம். அப்ப நான் புறப்படுறேன்னு எழுந்தான் துரைக்கண்ணு. என்ன புள்ள அதுக்குள்ள புறப்பட்டுட்டீங்களான்னு கேட்டாரு தேசிகர். நாளைக்கு கோரை வாய்க்கால் கரையில ஆளுங்களை பார்த்து சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன், இருட்டுறதுக்கு முன்னால போறேன்னு விடை கேட்டான் துரைக்கண்ணு. மாலை இருள் கவிகிற நேரம் ஆயிட்டது. தெருவுல வந்து மூணு பேரும் நின்னு மேற்கு சூரியனின் செவ்வொளியில அந்த வீட்டை பார்த்தாங்க. என்ன தேவராஜர் சார், இனிமேல் நீங்க எங்க வீட்டுல முழிக்காம இருக்கிறதுக்கு தான் உங்க வீட்டுக்கு முன்னால செவுரு கட்டிக்கிட்டோன்னு சொல்ல முடியாதுன்னு பரிகாசமா சொன்னான் துரைக்கண்ணு. ஹென்றி அவங்களோட பரிகாச மொழியையும் பெருமிதங்களையும் யோசனைகளையும் தான் மேல அவங்க காட்டுற அக்கறையும் ரசிச்சு மகிழ்ந்து நின்னான். தேசிகரும் துரைக்கண்ணும் கடத்தெரு பக்கம் போனாங்க. தேவராஜ ஹென்றி அழைச்சிக்கிட்டு தான் வீட்டுக்கு போனான். தேடுங்கள், கண்டடைவீர்கள்.